Karthigai Deepam serial இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. வேறு லெவலில் மசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. கார்த்தி வந்து கேட்குறாங்க கீதா கிட்ட, நீங்கள் தும்பாவை நேரடியாக பார்த்தீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, தும்பா வீட்டுக்கு வந்த விஷயம்லாம் தெரிஞ்சிச்சா சார் உங்களுக்கு? ஆமாங்க தெரியுங்க, அண்ணனோட ஃப்ரெண்டாக இருப்பாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து யதார்த்தமாக பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. உடனே வந்து சொல்கிறாங்க, சார் நான் வந்து தும்பா கிட்ட வந்து கிடைச்சா மட்டும்தான் இந்த விஷயம்லாம் உங்களுக்கு ஈஸியாக வந்து நடக்கும். அப்போ தான் கார்த்தி வந்து தீபாவை பார்க்க முடியும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏங்க எனக்கு தீபாவும் முக்கியம்தான். நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட வந்து சொல்லியிருந்தேன்ல, உங்களை சேவ் பண்ண வேண்டியது என்னோட கடமை. நீங்கள் அதிலெல்லாம் போட்டு குழப்பிக்காதீங்க. தும்பா கிட்டேருந்து நீங்களும் மாட்டிக்கூடாது, என் மனைவியும் மாட்டிக்கூடாது. நீங்கள் எனக்கு உதவி செஞ்சீங்க, நன்றியை என்றைக்கும் மறக்க மாட்டான் இந்த கார்த்தி. நீங்கள் எனக்கு உதவி செஞ்சுருக்கீங்க. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் பெருசாக போட்டு குழப்பிக்காதீங்க. தீபாவும் நான் பார்ப்பேன் கூடிய சீக்கிரம். அதே மாதிரி உங்களுக்கும் இருக்கிற எல்லா பிரச்சனையும் நான் தீர்த்து வைக்க போகிறேன் அப்படின்னு அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, கோயிலுக்கு போகலாமா ரொம்ப நாளாக ஆச்சுங்கிற மாதிரி அபிராமி அம்மா வந்து திட்டம் போடுறாங்க. அந்த இடத்துல கோயிலுக்கு போயிட்டு கார்த்திகையில் தாலியை வந்து கொடுக்க போகிறேன். அப்படி தாலியை கொடுத்தேன்னா கண்டிப்பாக வந்து கட்டி தானே ஆகணும். கார்த்தி வேறு 10 நாள் அவகாசம் கேட்டிருக்கான். அதெல்லாம் எனக்கு சரி வராது, இன்றைக்கே கல்யாணத்தை முடிச்சிருவோம். அப்போனா நல்ல நேரத்தை பாருங்கன்னொன்னே எல்லா நேரத்தையும் நான் குறித்து வச்சுட்டேன், கார்த்திகிட்ட வந்து பேசணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அபிராமி அம்மா, நீங்கள் சொன்னால் மட்டும்தான் கார்த்தி வந்து வருவாப்பில், இல்லாட்டி வேலை இருக்குது வேலை இருக்குன்னு வெளியில் போவாங்க, பார்த்துக்கங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல மீனாட்சி அம்மா வந்து உங்ககிட்ட வந்து பேசணுமான்னு சொல்லி மீனாட்சி வந்து கூப்பிட்றாங்க. அந்த இடத்துல கார்த்தியை சரி நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு, இருங்க நீங்கள் அமைதியாக இருங்க நான் போய் பேசிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு கார்த்தி மாட்டுக்கும் அப்படியே வந்து அவங்க அம்மாவை பார்க்கலான்னு இருக்காங்க. அண்ணி வந்து கூப்பிட்டு விட்டுருந்தாங்க. என்னம்மா எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை கார்த்தி, மனசுக்கு என்னன்னு தெரிலப்பா, கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்குது, அதனால தான் என்ன ஏதுன்னு தெரில, நம்ம எல்லார் குடும்பத்தோடு வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லும்போது, இதெல்லாம் என்கிட்ட கேட்கணுமா, போகலான்னா வரப்போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மனைவியும் கூட்டிகிட்டு வந்திருப்பா. சரிம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. எதுக்காக அம்மா வந்து திடீர்னு கோயிலுக்கு போகணுன்னு சொல்கிறாங்க? கோயிலுக்கு போகிறேன்னு நான் ஒத்துக்கிட்டவொன்னே அம்மா ஃபேஸில் வந்து ஹாப்பினஸ்ஸாக பார்த்தேன், என்ன காரணமாக இருக்குங்கிற மாதிரி கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யாவுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க தும்பா அந்த இடத்துல. உடனே வந்து ஃபோனை வந்து அட்டன் பண்ணுறாங்க. என்னங்க வேணும், திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்கீங்க? நீங்கள் தான் கூடிய சீக்கிரம் எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சி சொல்கிறேன். நீங்கள் அடுத்து என்ன திட்டம் போட்டிருக்கீங்க? முதல்ல பொதுவான இடத்துல வந்து தேடுங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவான இடம்னா இது மாதிரி ஆசிரமம், அது மாதிரி எல்லோரும் காப்பகம்லாம் இருக்கும்ல, அந்தந்த இடத்துலலாம் வந்து தேடுங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரிங்க நீங்கள் சொன்னது நல்ல ஐடியாவாக தான் இருக்குது, நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அப்படி ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. பின்னாடி திரும்பி பார்த்தா அருண் வந்து நிற்கிறாங்க.
என்னங்க சொல்கிறீங்க, யார்கிட்ட பேசிகிட்டு இருந்த அப்படின்னு சொல்லும்போது ஏதோ ஆசிரமெல்லாம் காதில் விழுந்துச்சு. இல்லைங்க, அபிராமி அம்மா மனசில் ஏதோ ஒரு சங்கடம் வந்து இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் எல்லாருக்கும் வந்து சாப்பாடை வந்து நம்ம கையால் பரிமாறினா நல்லா இருக்கும்ல, அதனால தான் நான் டீட்டெயில் வந்து விசாரிச்சுக்கிட்டு இருந்தேன். பரவாயில்ல ஐஸ்வர்யா, இதெல்லாம் வந்து கேட்டு வச்சிருக்க ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு அங்கேருந்து வந்து கடந்து போகிறாங்க. ஒரு பக்கம் கோயிலுக்கு வந்து கிளம்பலான்னு சொன்னோன்னே கீதாவை வந்து கூட்டிகிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்ம தீபாவை தான் கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க நம்ம அபிராமி அம்மா. சரின்னு சொல்லும்போது வாங்குங்க கோயிலுக்கு போகலாம், அம்மா வந்து கூப்பிட்றாங்க, சரிங்க வாங்க போகலான்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து ரெடி ஆகிட்டு அப்படியே கிளம்புறாங்க. சக்தி ஒரு பக்கம் வந்து காட்டுறாங்க. தீபாவை இங்கேயே வச்சுக்கிட்டே இருந்தால் அவங்களுக்கு கொஞ்சம் சரி இருக்காது, நீ ஒரு வாட்டி கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வந்தனா நல்லா இருக்குங்கிற மாதிரி மதர் வந்து சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறதும் வாஸ்தவம் தான், ஆனால் எனக்கு தனியாக வந்து தீபாவை ஹேண்டில் பண்ண முடியாதே அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஆசிரமத்துலேயே வந்து ஒரு நல்ல ஆட்டோ டிரைவர் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்கக்கிட்ட வந்து சொல்கிறேம்மா, அவங்க பத்திரமா உன்னை கூட்டிகிட்டு போயிட்டு உன்னை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க சரியா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் பாசிட்டிவ் வைப் இருக்கிற இடத்துல தீபாவை கூட்டிகிட்டு போனால் அவங்களுக்கும் பழசெல்லாம் ஞாபகம் வர அதிகபட்ச ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும்ல அப்படின்னு சொல்லும்போது தும்பா கண்ணில் மட்டும் படக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சக்தி இருந்தாலும் நம்ம தொலைவாக வந்து வந்துட்டோம், அதனால் மாட்டிக்கிறதுக்கு அதிகபட்ச ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாதுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு அப்படியே வந்து ஆட்டோ வந்து வந்துடுது. அந்த இடத்துல வந்து சக்தி வந்து வந்துடுறாங்க. இது மாதிரி அண்ணா நீங்கள் தான் உதவி செய்யணும்னு அப்படியே தீபா ஒரு கையை வந்து ஆட்டோ டிரைவர் வந்து பிடிச்சிக்கிறாங்க. சக்தி ஒரு பக்கம் பிடிச்சிட்டு அப்படியே ஆட்டோவில் ஏறி பத்திரமா வந்து உட்கார வைக்கிறாங்க. ஆனால் பக்கத்துலேருந்து பத்திரமா பார்த்துக்கங்கண்ணே அப்படின்னு சொல்லும்போது ஏன்னா கொஞ்சம் பிரச்சனையெல்லாம் இருக்குது, சரிம்மா உங்களை கண்டிப்பாக பத்திரமா திருப்பி வந்து இதே இடத்துல கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னோட பொறுப்புங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே கேஷுவலாக வந்து போய்கிட்டே இருக்காங்க ஆட்டோவில். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கோயிலுக்கு வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சக்தியும் ஒரு பக்கம் தீபாவை கூட்டிகிட்டு அப்படியே வந்துடுறாங்க. கோயில் வாசலில் வந்து இறங்குறாங்க. அந்த இடத்துல தீபா பேரில் வந்து அர்ச்சனை பண்ணால் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே கோயிலுக்குள்ளே வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் அதே கோயிலுக்குள்ளே தான் வந்து மாதம் வந்து என்ட்ரி வந்து ஆகுறாங்க கார்த்தியோட என்டையர் ஃபேமிலியும். அர்ச்சனை தட்டு வாங்கலப்பா அப்படின்னு சொல்லும்போது தீபா வந்து சாமி சன்னிதானத்து பக்கத்தில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. கஷ்டப்பட்டு பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம சக்தி இவங்களுக்கு என்னம்மா அப்படின்னு சொல்லி குருக்கள் வந்து கேட்குறாங்க. இவங்க பேர் தீபா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பூஜையெல்லாம் பண்ணுறாங்க. அவங்க பேருக்கு விபூதியெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. கூடிய சீக்கிரம் இந்த பொண்ணுக்கு எல்லாமே வந்து பரிபூர்ணமாக வந்து குணமாகட்டுமா அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் நேரம் அரை மணி நேரம் வந்து இங்கேயே கோயிலில் வந்து உட்காருங்க, நல்லபடியாக வந்து அம்மனே வந்து காப்பாற்றுவாங்கங்கிற மாதிரி தான் குருக்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கார்த்தி வந்து அர்ச்சனை தட்டு இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்தவொடனே சரிப்பா வாப்பா போகலாங்கிறாங்க. சரிண்ணே கொஞ்சம் நேரம் வந்து அங்கே உட்காந்துட்டு போகலான்னு சொல்லும்போது தீபாவை ஒரு பக்கம் வந்து சக்தியும் ஆட்டோ டிரைவரும் கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு இடத்துல வந்து உட்கார வைக்கிறாங்க. பக்கத்தில் வந்து உட்காந்துக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சக்தி எனக்கு கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குமா, என் நம்பர் தான் வச்சுருக்கீங்களே, கிளம்புறப்போ சொல்லுங்கள் நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த ஆட்டோ டிரைவர் மாட்டுக்கும் வெளியில் வந்து வெயிட் பண்ணுறாங்க.
கார்த்தி வந்துடுறாங்க. என்டையர் ஃபேமிலியும் அபிராமி அம்மா கையில் வந்து தாலி வந்து வச்சுருக்காங்க. இன்னும் கூடிய சீக்கிரத்தில் இந்த தாலி தீபா கழுத்தில் வந்து ஏறப்போகுது. இதை நான் இத்தனை நாளாக பார்க்காம இருந்துட்டேன். இப்போ பார்க்க போகிறத நினச்சா எனக்கு சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருக்குங்கிற மாதிரி தான் அருமையாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம அபிராமி அம்மா. அப்போன்னு பார்த்து, ஏன்பா எல்லாருக்கும் வந்து இப்போ ஒரு முக்கியமான வந்து விஷயத்தை வந்து சொல்ல போகிறேன். நம்ம சாமி கும்பிட்றதுக்காக மட்டும் வரல, ஒரு முக்கியமான விஷயத்த உங்கள்கிட்ட வந்து சொல்ல தான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விஷயமா இருக்கும் பாப்பா கார்த்தி அதெல்லாம் சொல்ல தானே போகிறேன்னு சொன்னோன்னே, தீபா கார்த்தி பக்கத்தில் வந்து நில்லுமா, நான் ஆல்ரெடி சொன்ன விஷயத்தெல்லாம் வந்து செய்யணும்ல, அதுக்காக தான் அப்படின்னு சொல்லும்போது தாலி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த இடத்துல குருக்கள் கையில் கார்த்திக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு. அச்சச்சோ, இன்னைக்கு கல்யாண ஏற்பாடு வச்சுருக்காங்களா, அம்மா கிட்ட எல்லா விவரத்தையும் சொல்லணுமே அப்படின்னு சொல்லி பேரதிர்ச்சியாக பாட்டமாக நிற்கிறாங்க அந்த இடத்துல. ஆனந்துக்கு எல்லா விஷயமும் தெரியறனால கார்த்தி இந்த விஷயத்தை எப்படி சமாளிக்க போகிறான்னு தெரில. அம்மாவுக்கு இத்தனை நாளாக தெரியக்கூடாதுன்னு தான் கீதாவை வந்து நடிக்க வச்சுக்கிட்டு இருக்கான். அந்த பொண்ணுக்கும் தர்ம சங்கடமான சுச்சுவேஷன் வந்து வந்துரும்ல அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கார்த்தி எப்படா இந்த விஷயத்தை வந்து சமாளிக்க போகிறேன்னு தெரியவே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது, அம்மா கிட்ட இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எல்லா உண்மையும் என் வாயாலேயே வந்து சொல்ல போகிறேன், சொன்னால் அவங்க வருத்தப்படுவாங்களேங்கிற மாதிரி யோசிக்கும்போது தாலி எடுத்துகிட்டு வந்து கட்டுப்பா தீபா கழுத்தில் அப்படின்னு சொல்லும்போது, நான் தான் அவகாசம் கேட்டிருந்தேனேம்மா, இந்த விஷயத்தை வந்து சொல்லக்கூடாதுன்னு எவ்வளவோ வந்து சமாளித்து பார்க்குறாங்க நம்ம கார்த்தி. ஆனால் அபிராமி அம்மா வந்து சந்தர்ப்பமே கொடுக்க விடலை அந்த இடத்துல. உடனே வந்து, ஏன்பா இவன் உன்னோட ஒய்ஃப் தானே, இன்றைக்கி நல்ல நேரம் தான், திருப்பி உங்களுக்கு மண்டபம் பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சா திஷ்டி வந்துடுதுப்பா, அதனால தான் சிம்பிளாக வந்து கல்யாணம் பண்ணுறேன், அம்மாவை மன்னிச்சிருப்பா, அம்மாவோட ஆசையை நிறைவேற்ற மாட்டியா, அம்மா இவங்க தீபாவே கிடையாதுமா அப்படின்னு அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்க. என்ன சொல்கிற கார்த்தி, இவங்க தீபா கிடையாதா? ஆமாம்மா, இந்த விஷயத்த உங்கள்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு தான் இத்தனை நாளாக வந்து மறைச்சிக்கிட்டு இருந்தேன். இவங்க பேர் கீதாம்மா, தீபாவை நான் ஒன்றும் பார்க்கவே இல்லை, ஆனால் தீபா வந்து பத்திரமா தான் இருக்காங்க. என் மனசுக்குள்ளே இத்தனை நாளாக பூட்டி வச்ச ரகசியத்தை இப்போ உடைக்கிறமா, நீங்கள் தாலி கட்டணும்னு சொன்னனால்தான் இப்போ இந்த விஷயத்தையும் உங்கள்கிட்ட சொல்கிறேன், இல்லாட்டி சொல்லியிருக்கவே மாட்டேங்கிற மாதிரி ஆதங்கப்பட்டு என்னை மன்னிச்சிருங்கம்மாங்கிற மாதிரி கார்த்தி வந்து ஃபீலிங்காக வந்து அழுகுறாங்க அந்த இடத்துல. தீபாக்கு என்னப்பா ஆச்சுங்கிற மாதிரி சொல்கிறப்ப, ஒவ்வொரு வாட்டி நான் தீபாவை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் 10 நாள் அவகாசம் வந்து கேட்டிருந்தேம்மா உங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு எல்லா விஷயத்தையும் நான் வந்து கண்டுபிடிச்சேன். தீபா இருக்கிற விஷயத்தெல்லாம் நெருங்கி நெருங்கி போனால் அவங்களுக்கு ஏதோ ஒரு சில பல பிரச்சனையெல்லாம் இருக்குது, அதனால இன்னொருத்தவங்க வந்து பத்திரமா வந்து தீபா வந்து பார்த்துட்டு இருக்காங்க, அவங்க எங்கே இருக்காங்கன்னு கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவோமா, தீபாக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, உண்மையாக தான் சொல்கிறியா கார்த்தி, என்னால் முடியல, நீங்கள் பாட்டப்படாதீங்கம்மா, தீபா இங்கே தான் இருக்காங்க, எனக்கு நல்லாவே தெரியும், என் பக்கத்தில் தாம்மா இருக்காங்க, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் எதுவும் வந்து லேட் ஆகாதுமா, கண்டுபிடிச்சிருவேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா கார்த்திக்கு பின்னாடி ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலுக்கு பின்னாடி தான் உட்காந்துட்டு இருக்காங்க தீபா.